வணக்கம் Karaikudi. சென்னைக்கு அப்புறம் Karaikudi யில் ஈவெண்ட் பண்ணலான்னு டீம் சொன்னாங்க. ஸோ திருச்சிக்கும் மதுரைக்கும் நடுவில் இருக்கிற Karaikudi யில் இந்த ஈவெண்ட்டை பண்ணுறோம். சுற்றி புதுக்கோட்டை அது மாதிரி இருக்கிற ஊர்லேயும் நீங்கள் ஒன் ஹவருக்குள்ளே ட்ராவல் பண்ணுறவங்க டெஃபினட்டாக வரலாம். சென்னையில் இந்த டாபிக் பேசினா நிறைய பேர் வரவேற்றாங்க. கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, எல்லாரும் வந்து கோல்டு தான் பெஸ்ட் ரிட்டர்ன் அப்படின்னு பேசுகிறாங்க. கோல்டை எப்படி ஈஸியாக கோல்டோட பெட்டர் ரிட்டர்ன் கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டுக்கு வாங்குங்க, டி வென்யூ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி சண்டே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னா மார்க்கெட்டு மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்குது. கார்த்தால இருபது பாயிண்ட் வரைக்கும் நெகட்டிவ் போச்சு, எண்பது பாயிண்ட் மேலே போச்சு. எண்பது பாயிண்ட் மேலே போகிறப்பறம் பொத்துன்னு விழுந்து இப்போ நாற்பது பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த மேலேயும் கீழேயும் போகிறத பார்த்தா பெருசாக ஏறும், முந்நூறு பாயிண்ட் ஏறும்னு எனக்கு நினைக்கல. இன்னியோட அமெரிக்காவோட ரேட் கட் மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஜெரோம் போல் ஐயா ரேட் கட் பண்ணார். ஆனால் மூணு பேர் டிசென்ட் பண்ணாங்க. ரெண்டு பேர் ரேட் கட் பண்ணாதன்னு, ஒருத்தர் டபுள் ரேட் கட் பண்ணுன்னு. அமெரிக்காவில் பன்னெண்டு ரீஜனல் பேங்க் இருக்காங்க. அதில் எட்டு ரீஜனல் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ரேட் கட் பண்ணாதீங்கன்னு. ஸோ ஓவராலாக சைலண்ட்டாக ஒரு டிசென்ட் இருக்குது அப்படின்னு ப்ளூம்பர்கில் சொல்கிறாங்க. இந்த சைலண்ட் டிசென்ட்டுங்கிறது ஃபோர்ஸ் பண்ணி அடுத்த மே வரைக்கும் ரேட் கட் இருக்காதுங்கிற மாதிரி தெரியுது. என்டையர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு ரேட் கட் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி ஒரு ரேட் கட் தான் கொண்டு வந்தாங்கன்னா தங்கம் நாலாயிரத்தி எட்நூறு போகாது. ரேட் கட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பட் தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் கோல்டுங்கிறது முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கிட்ட ஏறி இருக்குது. அதனால் இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. பதிமூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு. பதினெட்டு கேரட் கோல்டுமே பத்தாயிரத்தை தாண்டிடுச்சு. வெள்ளி ரெண்டு லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. ஆல் டைம் ஹையில் இருக்குது. வெள்ளிங்கிறது வந்து it is a product, not a monetary metal. ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் பபுளில் இருக்குது. அண்ட் பிஐஎஸ் சொல்கிறாங்க கோல்டே ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் பபுளில் இருக்குதுன்னு. அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். யூஎஸ் டாலர் ஐஎன்ஆர் வந்து நைன்ட்டி டுவெண்ட்டி நைன். ஆர்பிஐ எவ்வளோ விற்றாலும் நம்மளால் ஒன்றும் மேனேஜ் பண்ண முடியல, விற்காமல் இருக்கிறது பெட்டர். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது பெட்டர். மெட்டல்ஸ் எல்லாமே ஹை டைமில் இருக்குது. யூஎஸ் வந்து ரேட் கட் பண்ணலைன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகும். எட்டு பேர் டிசென்ட் பண்ணுற சமயத்தில் Trump பாகவதர் என்ன சொல்கிறாருன்னா, பாயிண்ட் ஃபைவ் கட் பண்ணியிருக்கணும், நீங்கள் கட் பண்ணது ரொம்ப கம்மி, இது ரொம்ப தப்பு நான் புது ஆளை போட்டு இஷ்டத்துக்கு ரேட் கட் பண்ணுவேன். ஆல்ரெடி ஜெரோம் பவுல் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இந்த ஷட் டவுன்னால் ரேட் கட்டு எனக்கு ஒன்றுங்கிற டேட்டா கரெக்டாக இல்லை, இன்ஃப்ளேஷன் டேட்டா இல்லை, டூ பாயிண்ட் நைன் கிட்டே இருக்குங்கிறாங்க. அந்த எட்டு பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இன்ஃப்ளேஷன் ஏறும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் ஓவராலாக அமெரிக்கன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்குள்ளேயே ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியுது. Trump பெரிய ரேட் கட் கேட்குறாரு, எட்டு பேர் ரேட் கட் வேண்டாங்கிறாங்க. ஸோ எப்படி வேணால் நடக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் ஃபெட்டு பார்க்குறதுல இவ்வளோ டிசன்ட் நான் பார்த்ததே கிடையாது. இது completely out of the way அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிரிக்கெட்டில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. ஜியோ என்ன சொல்லிட்டான், ஐசிசி அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில், எங்களால் இந்த கான்ட்ராக்ட்லாம் ஆனர் பண்ண முடியாதுங்க, அதனால் இனிமேல் நீங்கள் வேறு ஆளை பார்த்துக்கோங்க மேட்சை ரிலீவ் பண்ணுறதுக்கு. நீங்கள் கேட்ட டூ பாயிண்ட் செவன் பில்லியன் டாலர்லாம் எங்களால் கொடுக்க முடியாது. ஜி வேறு நாங்கள் ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டுக்கு மார்க்கெட்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் தரேன்னு சொன்னவன் கைட்டிக்கிட்டான். அதனால் எங்களால் ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியாது, அதனால் ஐசிசி நீங்களே பார்த்துக்கோங்க இனிமேல் அப்படின்ட்டான். இது வந்து அடுத்த சைக்கிள் டுவெண்ட்டி ஃபஸ்ட் இப்போ டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இந்த சைக்கிளில் ப்ராப்ளம். டுவெண்ட்டி செவன் டு தேர்ட்டிக்கு ஒரு சைக்கிளில் மூணு பில்லியன் வேல்யூவேஷன் போட்டிருந்த இதை இன் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் அதை டூ பாயிண்ட் ஃபோர் பில்லியன் ஆக்கிட்டாங்க. பட் இதெல்லாம் என்ன தெரியுதுன்னா, இந்த உலகத்து இந்தியாவில் தான் எயிட்டி பர்சன்ட் பணம் வரும். அதில் எய்தர் சோனி பண்ணணும், இல்லாட்டா ஸ்டார் பண்ணணும், இல்லாட்டா அமேசான் பண்ணலாம், இல்லாட்டா நெட்ஃப்ளிக்ஸ் பண்ணலாம். நெட்ஃப்ளிக்ஸ் கிரிக்கெட்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. அமேசான் வெறும் நியூசிலாந்து ரைட்ஸ் மட்டும் வாங்கியிருக்கிறாங்க. சோனியும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இவங்களும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸ்டாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஐசிசி ஓவரால் அரோகதி. இப்போ எல்லோரும் வெறும் ஐபிஎல்லை மட்டும் பக்கம் பார்த்து காசு பண்ணிட்டு போகலான்னு நெட்ஒர்க்கில் நினைக்கிறாங்க. இது கிரிக்கெட்டுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம். இந்தியாவோட டாமினன்ஸு கிரிக்கெட்டில் இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகுங்கிறது இதுலேருந்து தெரியுது. டிசிஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு புது கம்பெனியை கப்புன்னு ஒரு எழுநூறு மில்லியன் டாலர் கேஷை வெட்டி வாங்குறாங்க. இது க்ளவுடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, இவங்களை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. cipla வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லி லில்லியோட சேர்ந்து ஜாயிண்ட் மார்க்கெட்டிங்கில் அவங்களோட மருந்து லான்ச் பண்ணுறாங்க ஃபார் ஒபேசிட்டி அண்ட் டயபிட்டிஸ். இது வந்து சிப்லாக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. எல்லி லில்லிக்கு ரெடிமேட் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க் கிடைக்குது. அடுத்தது வந்து JSW akzo நோபலோட சிக்ஸ்டி டூ பர்சன்ட்டை கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிட்டாங்க. கண்ட்ரோல் வந்து சூப்பராக வந்துருச்சு அவங்ககிட்ட. அதனால் அவங்க வந்து பெரிய லெவலில் ஏற போகிறாங்க. மருந்து கம்பெனி Pfizer என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரக்கணக்கான வேலையை நாங்கள் சுவிட்சர்லாண்ட்லேயும் மற்ற ஊர்லேயும் கரெக்ட் கட் பண்ண போகிறோம். எங்கள்கிட்ட எம்ப்ளாயீஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்காங்க, கொஞ்சம் பேரை சீட்டை கிழிச்சு விட்டா தான் நல்லா இருக்கும்னு நாங்கள் சீட்டு கிழிக்கிற படலத்தை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் Tata Motors special tippers launch பண்ணியிருக்காங்க அவங்களோட சைட்டில். இந்த டிப்பர்ஸ் வந்து டீப் மைன் எக்ஸ்கவேஷ் எக்ஸ் எக்ஸ்கவேஷன்னு ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஜென்செட்ஸையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதர் தென் வெஹிக்கிள் பண்ணுற பிஸ்னஸ்ன்னு சொல்கிறாங்க. Electric high end vehicle tipper organise பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் இந்தியாவில் வந்து இவ்வளோ high end electric tipper, electric battery run tipper வந்திருக்குது. அதே மாதிரி கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ் மாடல்ஸும் டாட்டா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு நாளாக டாட்டா மோட்டார்ஸோட ஷேர் ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த டீப் மைனிங் எல்லாம் அவங்க ஸ்டாக்ஸ் எல்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே தான் நியூஸு. அடுத்தது அமேசான் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவில் எங்களுக்கு ஒரு பெரிய சென்டர் இருக்குது, இன்னும் நிறைய பேரை வேலைக்கு சேர்க்க போகிறோம், இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்டை தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் கோஸ்ட் மால்ஸ் எல்லாம் ரைஸில் இருக்குன்னாங்க. கோஸ்ட் மால்னால் என்ன? இப்போ நீங்கள் ஸ்பென்சர் போனீங்கன்னா பாதி கடைக்கு மேலே காலியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்பிரஸ் அவென்யூ போனால் கூட பல காலியே காலியாக இருக்கும். மாலை நிறைய பேர் கட்டி விட்டுட்டு காசெல்லாம் போட்டுட்டு ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கிளைண்ட்டு வருவான், டெனண்ட் வருவான்னு நம்ம காத்துட்ருக்காங்க. டெனண்ட்டே வர்றது கிடையாது. உங்கள்கிட்ட நான் சொன்ன மாதிரி மோஸ்ட் ஆஃப் the purchase வந்து ஆஃப்ல ஆன்லைன் ஆகிடுச்சு. துணிமணியும் கண்ணாடி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வாங்கலான்னா அவன் அவன் ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறான். அப்படியே ப்ராடக்டை பார்க்கணும், ஆஃப்லைனில் பார்த்துட்டு ஆன்லைனில் வாங்கிக்கிறான். இதுக்கு வந்து டெலிவரிக்கு அப்புறம் பேமெண்ட்டு வேறு ஸ்கீம் கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பெரிய மாலில் வந்து ஷாப் பண்ணுறதுல அர்த்தம் இல்லாமல் இருக்குங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறமா இந்தியாவில் வெல்த்தி இன்இக்வாலிட்டி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்கிறது தெரியுது. அப்படின்னா top five per ten percent வந்து nearly seventy percent of the வெல்த்தை control பண்ணுறாங்க. பாட்டம் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சிம்ப்ளி வந்து less than ten percent of the வெல்த்தை தான் control, six point four percent of the வெல்த்தை தான் க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. மெக்சிகோ வந்து இந்தியா முதற்கொண்டு சைனா எல்லா ஊர்லேயும் டேரிஃப் போட போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இந்தியா நெகோஷியேட் பண்ணி அந்த டேரிஃப்லேருந்து எஸ்கேப் ஆக போகிறாங்களான்னு ஒரு சர்ச்சை இருக்குது. இது வந்து நம்மளுக்கு இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் நியூஸு. மெக்சிகோ வந்து அமெரிக்காவுக்கு உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு கேட்வே, அங்கேயும் கிடச்சி போகலன்னா கஷ்டம். நேற்று மார்க்கெட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஆரக்கிளோட ரிசல்ட்ஸ் வந்தது. ஆரக்கிள்ஸோட ரிசல்ட்டு மோசமாக இருந்தது. அதனால் ஆரக்கிளோட ஸ்டாக் விலை இறங்கி இருக்குது. அஞ்சு பில்லியன் டாலர் அவங்க எக்ஸ்ட்ரா கே கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் க இருபத்தஞ்சி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கடன் வாங்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதோட கடன் நூறு பில்லியன் டாலர் ஆகிடும். இந்த ப்ராஃபிட் மார்ஜினில் இவ்வளோ கடனை இவங்களால சர்வீஸ் பண்ண முடியுமான்னு மார்க்கெட்டுக்கு டவுட் வந்துடுச்சு. இதனால் ஆரக்கிள் ஸ்டாக்கும் விழ ஆரம்பிச்சிருச்சு. சிபிஐ வந்து அனில் அம்பானியோட பையன் மேலே வந்து புக் பண்ணிட்டாங்க கேஸ்லன்னு வருது. புக் அப்படிங்கிறாங்க. புக்னா எஃப்ஐஆரா, சார்ஜ் ஷீட் போட்டாங்களா என்னங்கிறது தெரியல. பட் இனிமேல் அவர் எதுலேயோ சிக்கலில் மாட்டி விட்டாங்க. எஸ்பெஷலி பணத்தை டைவர்ஷன் கேஸில் ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதனால தான் உங்களை ரிலையன்ஸ் பவரை பற்றி நீங்கள் கேட்டபோது நான் ஒன்றும் பெருசாக சொல்லலை. பல நாள் திருடன் ஒரு நாள் ஆம்பிடுவான் மாதிரி மாட்டியிருக்கிறாங்க. இன்னும் அனில் அம்பானியை பிடிக்கல, அனில் அம்பானி பையனை பிடிச்சிருக்காங்க. அவரையும் பெரியப்பா, அவரோட சொந்த பெரியப்பா முகேஷ் அம்பானி பெரிய பெரியப்பாட்டுன்னு காப்பாற்றுவாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஓவராலாக மார்க்கெட் சுச்சுவேஷன் வீக்காக தான் இருக்குது. இந்த ஃபெட் கட் வந்தாலும் இந்த டிசன்ட்டுங்கிறது மார்க்கெட்டை டென்ஷன் ஏற்றிடுச்சு. இன்னைக்கு எப்படி இந்தியன் மார்க்கெட் க்ளோஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ரூபா நைன்ட்டி பாயிண்ட் டூ நைனில் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Money Pechu dot com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.